ஓம் நமச்சிவாய. சித்தர்கள் துணை. அன்பார்ந்த நேயர்களே, காதல் திருமணங்கள் கைகூடுமா என்பது பற்றிய பதிவே இந்த பதிவாகும். காதலித்து திருமணம் செய்தவர்கள் பலர் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்கிறார்கள். ஆனால் சிலரோ பிரச்சனைகளாலும் போராட்டங்களாலும் குடும்ப வாழ்க்கை பிரிவினையில் முடிகிறது. இதற்கு என்ன காரணம் என்பதை அறிவதே தெரிவிப்பதே இந்த பதிவின் நோக்கமாகும். அன்பார்ந்த நேயர்களே, தங்கள் பிள்ளைகள் திருமண வயதை நெருங்குவதை அறிந்த பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்? உடனே அவர்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஜோதிடரிடம் சென்று காதல் திருமணமா அல்லது நாங்கள் பார்த்து முடித்து வைக்கும் திருமணமா என்று கேட்கிறார்கள். அவர்கள் ஒரு ஜோதிடர் அல்ல, பல பல ஜோதிடர்கள் சென்று இதே கேள்விதான் கேட்கிறார்கள். ஒரு ஜோதிடர் ஏழாம் இடத்தையும் களத்திரகாரன் சுக்கிரன் நிலையை வைத்து ஒரு பதிலையும், மற்றொரு ஜோதிடர் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் இணைகளை வைத்து அவர் ஒரு பதிலையும், இன்னொரு ஜோதிடர் புதன் கேது இணைவை கொண்டு இவர் காதலிப்பார் என்ற ஒரு பதிலையும், மற்றொருவரோ உங்கள் பிள்ளை தனுசு லக்னம் நிச்சயமாக காதல் திருமணம் தான் செய்வார் என்று அடித்து கூறுவதும் உண்டு. இதுதான் நடைமுறையில் இருந்து வருகிறது. ஆனால் அந்த ஜோதிடர்களால் இந்த காதல் திருமணம் நடக்கும் என்று சொன்னவர்களால் திருமணத்துக்கு பின் அவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் அதற்கு இரண்டு ஜாதகம் ஆய்வு வேண்டும் என்பார்கள். அந்த நிலையில் இரண்டு ஜாதகங்கள் கைவசம் இருக்காது. ஆனால் எங்கள் சித்தர் வழி ஜோதிடத்தில் காதலிப்பவர்கள் இருவருடைய பெயர் மட்டும் தெரிஞ்சால் போதும், அவர்கள் காதல் கைகூடுமா அல்லது போராட்ட மன வாழ்க்கை அமையுமா, நிம்மதியாக வாழ்வார்கள் என்பதை தெள்ள தெளிவாக கூறிவிட முடியும். இதுதான் எங்கள் சித்தர் வழி ஜோதிடத்தின் சிறப்பாகும். நேயர்களே, அந்த காலத்தில் கண்டதும் காதல், தெய்வீக காதல், அமர காதல் என்றெல்லாம் இருந்ததாக சொல்வார்கள். ஆனால் தற்காலத்தில் அப்படியா நிகழ்கிறது இல்லையே. ஆற அமர யோசித்து அவர்களுடைய தகுதி தராதரம் பார்த்து ஒரு முடிவு செய்து பின்னர் தான் I love you என்னும் ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லி காதலர்களாக மாறுகிறார்கள். பின் சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த காதல் நிறைவேறுமா? நிறைவேறினாலும் திருமணத்தில் முடிந்து அந்த திருமண வாழ்க்கை இன்பமாக சந்தோஷமாகமா இருக்குமா என்பது அவர்களது பஞ்சபூத தத்துவத்தை பார்த்தால் தான் தெரியும். அது அதேபோல் தகுதி தராதரத்தை பார்க்கும் இவர்களால் காதலனுடைய உள்ள கிடங்கையோ காதலினுடைய மன உள்கிடங்கையோ பார்க்க முடியுமா? தெரிஞ்சு கொள்ள முடியுமா? முடியவே முடியாது. அது திருமணத்துக்கு பின் தான் அது வெளிப்படும். அப்பொழுது என்ன நிகழ்கிறது? நீங்கள் இப்படி இருப்பீங்க என்று நினைக்கவே இல்லையே. இப்படி தெரிஞ்சிருந்தால் உங்களை நான் நிச்சயமாக காதலித்திருக்கவே மாட்டேன், கல்யாணம் செய்திருக்க மாட்டேன் என்று புலம்புகிறீர்கள். அதே ஒரு பிரச்சனையாக மாறி பிரிவினையாகி டைவர்ஸ் வரை கொண்டு போய் சேர்க்கிறது. அன்பர்களே, நீங்கள் காதலிக்கும் போது தகுதி தராதரம் பார்த்து பழகி அவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டீர்கள் என்று வையுங்கள். அந்த திருமணம் இனிக்க வேண்டாமா? சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? அதற்கு நீங்கள் தகுதி தராதரத்தை ஆராய்ந்தது எடுத்துக்கொண்ட நேரத்தை போல் சித்தர்கள் பஞ்சபூத தத்துவப்படி உங்கள் பெயர் தத்துவமும் அவர் பெயர் தத்துவமும் ஒத்து போகிறதா அல்லது எதிரானதா என்பதை ஆராய்ந்திருந்தால் திருமண வாழ்க்கையும் இனிக்கும், காதலும் எளிதில் கைகூடி திருமண வாழ்வை கடைசி வரை சேர்ந்து வாழ்வதில் பிரிவினை இன்றி வாழக்கூடிய அமைப்பு உருவாகும் என்பது உறுதியாகும். இனி எந்த தத்துவ பெயர் உள்ளவர்கள் எந்த தத்துவ பெயர் அமைந்தவர்களை காதலித்தால் காதல் கைகூடி திருமணத்தில் முடிந்து சந்தோஷமாக வாழ்வார்கள் என்பதை காண்போம். ஒன்றாம் எண் மண் தத்துவக்காரர்கள் ரெண்டாம் எண் நீர் தத்துவக்காரரை திருமணம் செய்யலாம், காதலிக்கலாம். நாலாம் எண் காற்றுபூத தத்துவக்காரரை காதலித்தாலும் தவறில்லை. இதுதான் க சரியான இணைவாகும். ஒன்றாம் எண்காரர் மண், ரெண்டாம் எண்காரர் நீர். இவர்கள் இணைந்து வாழ்ந்தால் மிக மிக சந்தோஷமான வாழ்க்கையும் எளிதில் காதல் கைகூடுவது இவர்களுக்கு நடக்கும். அதுவே ரெண்டாம் எண்காரர்கள் ஒன்றாம் எண்காரரை காதலித்து திருமணம் செய்து கொண்டால் திருமண வாழ்க்கை செம்புல பெயர் நீர் போல் ஒன்றர கலந்து கடைசி வரைக்கும் திருமண வாழ்க்கை சந்தோஷமாகவும் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இரண்டாவது, அதே நீர்பூத தத்துவக்காரர்கள் தீபூத தத்துவக்காரர்களை திருமணம் செய்யவோ காதலிக்கவோ எண்ணவே கூடாது. ஏனென்றால் நீர்பூதமும் நெருப்பு பூதம் ஒன்றுக்கொன்று எதிரான குணாதிசயங்களை தன்மைகளை கொண்டது, நேரடியான எதிரிகளாகும். ஆக ரெண்டாம் எண் அமைந்தவர்கள் மூணாம் எண் மூணாம் எண் தீபூத தத்துவக்காரர்களை காதலிக்கவும் கூடாது, திருமணமும் செய்யக்கூடாது. அதற்கு பஞ்சபூதங்கள் நேரடி எதிரிகள் மட்டுமல்ல, நுட்பமான காரணங்களும் உண்டு. இரண்டாம் எண் நீர்பூத தத்துவ பெயர் அமைந்த பெண் மூன்றாம் எண் தீபூத தத்துவ பெயர் அமைந்தவரை திருமணம் செய்து கொள்கிறார் என்று வைத்துக் கொள்கிறோம். ஆனால் ஒரு ஈர்ப்பு கல்யாணம் நடந்துவிடும். திருமணத்துக்கு பின் என்ன நடக்கும்? இரண்டாம் எண் பெயர் அமைந்த பெண்கள் இயற்கையாகவே அது சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமுள்ள பஞ்சபூதம் ஆவதால் அதிக உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருப்பார்கள், உணர்ச்சி உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். அதே மூன்றாம் எண் ஆணை அவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டால் மூன்றாம் எண் உஷ்ணாதிக்க தீபூத தத்துவம் ஆவதால் அவர் உஷ்ணாதிக்கம் கொண்டவராக இருப்பார். தாம்பத்தியத்தில் அவருக்கு பிரிதல் அதிகம் ஏற்பட்டுவிடும். அதனால் ஆனால் ரெண்டாம் எண் பெண்ணோ உணர்ச்சிகரமானவர்களாக இருப்பதால் தாம்பத்தியத்தில் மூணாம் எண்காரரால் அவரை திருப்திப்படுத்தவே இயலாது. இது தொடரும் போது அவர்களுள் பிரச்சனை அங்குதான் ஆரம்பமாகும். அவர்களுடைய பிரிவினைக்கு இது ஒரே சான்றே சாட்சியாகும். அதனால் நிச்சயமாக ரெண்டாம் எண் நீர் தத்துவம் மூணாம் எண் தீ தத்துவக்காரர்கள் காதலித்தாலும் ஒரு ஈர்ப்பு விசையில் கைகூடி விடலாம். ஆனால் திருமண வாழ்க்கை நிச்சயமாக கசந்து விடும், பிரிவினையில் முடியும், விவகாரத்தில் முடியும் என்பதே உண்மையாகும். அன்பர்களே, இதேபோல் ரெண்டாம் எண் நாலாம் எண் இணைப்பு பற்றி எல்லாம் பேச ஆரம்பித்தால் விரிவாக போய்கொண்டே இருக்கும். சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். அதாவது ஒன்றாம் எண் ரெண்டாம் எண் நீர் ஒன்றாம் எண் மண் தத்துவம், ரெண்டாம் எண் நீர் தத்துவம், நாலாம் எண் காற்று தத்துவத்துடன் இணையலாம். அதேபோல் ரெண்டாம் எண் நீர் தத்துவக்காரர்கள் ஒன்றாம் எண் மண் தத்துவம், நாலாம் எண் காற்று தத்துவத்தோடு இணையலாம். அதே தீபூத தத்துவக்காரர்கள் நாலாம் எண் காற்று தத்துவக்காரருடன் ஐந்தாம் எண் ஆகாய தத்துவக்காரருடன் இணைவதில் தவறில்லை. அதே நான்காம் எண் காற்று தத்துவக்காரர்கள் ஒன்றாம் எண் மண்பூத தத்துவக்காரரோடும் ரெண்டாம் எண் நீர்பூத தத்துவக்காரரோடும் ஐந்தாம் எண் ஆகாய பூத தத்துவக்காரர் இணைவது தவறில்லை. அவர்கள் காதலும் வெற்றி பெறும், திருமண வாழ்க்கையும் சந்தோஷமாகவும் இருக்கும். ஆனால் ஐந்தாம் எண் பெயர் அமைந்த பெண்களுடைய மன வாழ்க்கை சுகப்படாது. ஆக அவர்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம் அவருடைய பெயரை ஆகாய தத்துவத்திலிருந்து வேறு தத்துவத்துக்கு மாற்றி அந்த தத்துவத்துக்கு ஏதுவான தத்துவ பெயர் கொண்டவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். நேயர்களே, இது நான் சொன்ன இந்த இதை அட்டவணையாக உங்களிடம் ஒப்படைத்து விடுகிறேன். அட்டவணையில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அன்புக்குரிய நேயர்களே, இதுவரை நான் சொல்லி வந்ததில் உங்களுக்கு புதுமையான பஞ்சபூத தத்துவ கருத்தாக இருப்பதனால் புரியாமல் இருக்கலாம். பெயர் என்னை கண்டுபிடிக்க உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எனது யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கமெண்டில் கேள்வி கேட்டால் நான் பதில் தருவேன். அதெல்லாம் ரகசியமாக நீங்கள் கேட்க வேண்டும் என்று நினைத்தால் என்னுடைய தொலைபேசி எண்ணில் அழைத்து என்னோட என்னிடத்தில் கேட்டு உங்களுடைய பஞ்சபூத பெயர் தத்துவத்தை தெரிந்து கொண்டு மேற்படி நீங்கள் உங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை தொடர்வது நலமாயிருக்கும் என்பது சித்தர்களுடைய ஆசீர்வாதம். சிவா திருச்சிற்றம்பலம்.